எலுமிச்சையும் பூண்டும் கொண்டு இதயத்தை காத்திடுங்கள். எலுமிச்சையும் தேனும் பொதுவாக சமையல் அறையில் எப்போதும் காணப்படும் பொருட்கள். இந்த இயற்கை பொருட்கள் பல வகைகளில் பயன்படுத்துவதுடன் இரத்தத்தில் கொழுப்பையும் கூட குறைத்து இதய குழாய்களை சுத்தப்படுத்தி இரத்த ஓட்டத்தை சீராக்கும். எனவே உங்கள் இதயத்தை சீராக வைத்துக் கொள்வது எப்படி என நம் நிகழ்ச்சியின் மூலம் தெரிந்து கொள்வோம். அற்புதமான உட்பொருட்கள் எலுமிச்சை மற்றும் தேன் இதயத்தை சீராக்க எவ்வாறு உதவும் என்று கேள்விக்கான விடைகளை தருகிறோம். நாங்கள் முதலில் எலுமிச்சை தேன் கலவையை செய்வது எப்படி என்று விளக்கப் போகிறோம். செய்முறை 1. 1 கப் பூண்டுச்சாறு, 1 கப் புதிய எலுமிச்சை சாறு, 1 கப் ஆப்பிள் சீடர் வினிகர், 1 கப் இஞ்சி சாறு, 3 கப் தேன். செய்முறை 1. தேனை தவிர மேலே கூறப்பட்ட பிற அனைத்து பொருட்களையும் ஒரு பாத்திரத்தில் இட்டு அரை மணி நேரத்திற்கு நன்கு கொதிக்க விடுங்கள். பின்னர் இந்த கலவை ஆறியவுடன் அதில் 3 கப் தேனை கலக்கவும். இதை அனைத்து உட்பொருட்களும் நன்கு கலக்கும்படி கிளறவும். இந்த கலவையை ஒரு கண்ணாடி ஜாரில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கவும். தினமும் காலை சிற்றுண்டிக்கு முன் இதை தினமும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கொள்ளவும். செய்முறை 2. 6 எலுமிச்சை பழங்கள், 30 பூண்டு பற்கள், தேன். செய்முறை 2. தயாரிக்கும் முறை. எலுமிச்சை மற்றும் பூண்டை தோலுரித்து சிறு துண்டுகளாக நறுக்கிக் கொள்ளவும். இவற்றை மிக்சியில் போட்டு தண்ணீர் சேர்த்து நன்கு அடித்து கலக்கவும். இதில் 2 லிட்டர் தண்ணீர் சேர்த்து நன்றாக கொதிக்க விடவும். செய்முறை 2. தயாரிக்கும் முறை. பின்னர் தணலை குறைத்து 5 நிமிடம் வேக வைத்து அதில் சுவைக்கு தேனை சேர்க்கவும். இதை ஒரு கண்ணாடி ஜாரில் எடுத்து பிரிட்ஜில் வைக்கவும். இதை தினமும் 50 மில்லி அளவு 3 வாரங்களுக்கு குடித்து வரும். ஒரு வாரம் இடைவெளி விட்டு 3 வாரங்களுக்கு குடிக்கவும்.